பாத்து. எங்க வீட்டு கீ கொடுங்க.
ம்.
சாவி சாவி கேட்டேன்.
கீயா?
ஆ
ம்.
ஆ நில்லுங்க, ஸ்டடியா நில்லுங்க.
ம்.
ஆ ஐயோ, என்னடா இது தொல்லை.
ம். ம்.
ம் நில்லுங்க.
ம். ம்.
ம்
ம்.
உன்னை கூட்டிட்டு வந்து ஏம்மா தாயே, லைஃப் லாங் என் கண்ணில் பற்றாத, உனக்கு பெரிய கும்பிடு.
நான் இங்க எப்படி வந்தேன்? லாட்ஜுக்கு கூட்டிட்டு போனது 2000, ஹோட்டல்ல ட்ரிங்க் பண்ணது 5000, பார்ல டிவியை உடைச்சதுக்கு 20,000, டோட்டல் அமௌண்ட் 25,500. ஃபோன்பே பண்ணுங்க. உனக்கு இருக்குடா இடியட், ஃபோன்பே பண்ணணுமா? பண்றேன் இரு.
இங்க பாருடா. மல்லிங்கா, காஃபி எடுத்துட்டு வா.
பாஸ் ஒரு நிமிஷம் பாஸ். காஃபி.
யோ, என்னையா இது?
என்ன?
டீ கொண்டு வர சொன்னா காஃபியை கொண்டு வந்திருக்க.
ஓ ஐயோ தப்பாயிடுச்சு.
என்னையா வேலை பார்க்குறீங்க நீங்க எல்லாரும்?
பாஸ் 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 கோச்சிக்காதீங்க, நிமிஷத்துல எடுத்துட்டு வரேன். இப்ப பாருங்க.
கொஞ்சம் இரு, அதையும் வை.
ஆ ஆ இதே ஓகேவா?
காலையிலேருந்து வேலை பார்த்து உடம்பு எல்லாம் வலிக்குது, கொஞ்சம் மசாஜ் பண்ணு.
அதுக்கு என்ன பண்றது? ஆ கண்டிப்பா பாஸ்.
யோ, கொஞ்சம் மெதுவாயா.
Okay boss. Pass, எனக்கு ஒரே ஒரு சின்ன ஆசை பாஸ்.
That's good, that's good.
ஒரே ஒரு தடவை உங்க சேர்ல உக்காந்துக்கணும்னு ஆசை பாஸ்.
என்ன, என்னோட சேர்லையா?
அது வந்து ஆமா பாஸ்.
இது என்ன பார்க்ல இருக்க சேராயா? யார் வேணாலும் வந்து உட்காந்துட்டு போறதுக்கு? This is CEO chair.
O
இந்த சேர்ல உட்கார்றதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா?
தப்பாயிடுச்சு பாஸ், தப்பாயிடுச்சு தப்பாயிடுச்சு.
ஏன் சேர் மேலேயே கண்ணா? You get lost, you dismissed, you are fired.
ஆ ஐயோ boss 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 please boss, என்னை வேலை விட்டு தூக்கிட்டீங்கன்னா.
ஏ, இங்க பாரு, பேச்சே கிடையாது. முதல்ல இங்க இருந்து வெளியில போ.
ஐயோ பாஸ், எனக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க பாஸ்.
ஏய், நான் எதுவும் கேட்க முடியாதுடா, வெளில போடா, முதல்ல போ.
பாஸ் என்னை ஒரே ஒரு தடவை மன்னிச்சிடுங்க, உங்க காலை வேணா அமுக்கி விடுறேன்.
அப்போ ஒரு 5000 கொடு.
5000மா? எதுக்கு?
உன் வேலை திரும்ப வேணும்னா 5000 ரூபாய் கொடு.
ஆ ஓ ஐயோ, இதுல எவ்வளவு இருக்க தெரியலையே. எந்தாங்க பாஸ், கரெக்டா இருக்கும், குடிங்க.
That's good. இதுக்கப்புறமா அது இந்த சேர் மேல கண்ணு வைக்கிறத விட்டுரு. போ, போய் ஆபீஸ் வேலையை பாரு.
Thank you boss. தப்பாயிடுச்சு, ஆறி போயிடுச்சு, குடிங்க.
நான் சாப்பிட்டுருவோம் போ.
பாஸ் பாஸ், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்? டேய், நீ எதுக்குடா என் சேர்ல உட்காந்துருக்க?
ம் பாஸ், நீ தானே உட்கார சொன்னீங்க.
எழுந்துடுறா முதல்ல, வெளியில போடா நாயே, போய் வெளில நில்லு, வேலையை பாரு.
ஆனா பாஸ், லீவுக்காக நான் இங்க கேட்டு வந்தேன்.
என்ன லீவு கேட்க வந்திருக்கியா? அதான் சனி ஞாயிறு லீவு தரேன் பத்தல, திங்கக்கிழமை வந்து லீவு கேட்கறியா நீ? அடிச்சே கொண்டுருவேன், வெளில போ.
இல்ல, Sorry boss, sorry boss.
இன்னொரு தடவை என் சேர்ல போ, போடா. Leave கேட்க வந்துட்டான். அடேங்கப்பா, என்ன மாதிரி ஆளுங்களா இருக்கானுங்க. என் வீக்னஸை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு என் சேர் மேலேயே கண்ணா இருக்கானுங்க. டேய் கோவிந்தா, போனவன கக்குச கழுவ சொல்ல.
சொல்லுங்க பாஸ். Okay boss. என்ன சார், நம்ம பாஸுக்கு மெமரி லாஸ் இருக்கிறதுனால இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க, இது சரியா சார்?
இத பாக்கெட்ல வச்சுக்கோ.
எப்ப இருந்து இதெல்லாம் நடக்குது?
தினமும் தான் நடக்குது.
ஆ.